சைல்டுஹுட் ஒபிசிட்டி வந்து ஒரு காமனா வந்து நிறைய குழந்தைகள்கிட்ட நம்ம வந்து பார்க்குறோம்.
ஃபேட்டு சாப்பிட்டா வெயிட் போட்டுரும் அப்படின்னு பயப்படுவோம். ஸோ அது வந்து உண்மை கிடையாது. கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக எடுக்கிறோம், இன்சுலின் அதிகமாக ஸ்டிமுலேட் ஆகுது, அதனால் ஃபேட் வந்து ஸ்டோர் ஆகுது.
இந்த ஃபுட்டை வந்து சாப்பிட்டாலே நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாகும்.
சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நார் சத்து உள்ளது அதிகமாக எடுத்தாலே கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சிடலாம். தேங்காய்னால கொலஸ்ட்ரால் வருது அப்படின்ட்டு பயப்படுவாங்க. அந்த கொலஸ்ட்ரால்ன்ற ஒரு ஃபேட் பார்த்தீங்கன்னா லிவரில் மட்டும்தான் உற்பத்தி ஆகும். அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தாவரத்துலேருந்து வர கொழுப்பும் நார் சத்தும் அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக கொலஸ்ட்ராலை வந்து குறைக்க முடியும்.
ஸோ எந்த ஆயில் வந்து நம்ம அதிகமாக ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணலாம்?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் தான் ஒரு பெஸ்ட் ஆயில்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதனோட ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ரீஃபைண்ட் ஆயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பயன்படுத்துறது நல்லது கிடையாது.
சப்ஜா சீட்ஸ் சாப்பிட்டா வந்து உடம்பு குறையும்.
ஸோ மைதாவில் செஞ்ச ஒரு சமோசாவோ இல்லை பரோட்டா சாப்பிட்றதுக்கும் அதே ஈக்குவல் அமௌண்ட் வெயிட் இருக்கிற சப்ஜா சீட்ஸ் சாப்பிட்டிங்கன்னா இது சமோசாக்கு இன்சுலின் செக்ரீட் ஆகும், இதுக்கு செக்ரீட் ஆகாது. அப்போது உங்களுக்கு அந்த ஃபேட்டாக ஸ்டோர் ஆகாது.
கீட்டோ டயட் அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ ஒரு ஃபார்மில் அந்த டயட்டை ஃபாலோ பண்ணாலே நம்மளால் உடம்பு குறைக்க முடியுமா?
ஒரு நாளைக்கு அதிகமாக உழைப்பு இல்லை அப்படின்னு வச்சுங்களேன், 2 வேளை சாப்பிட்டா போதும். ஸோ இந்த ரெண்டு restricted meals plus fat and fibre, இந்த ரெண்டு கான்செப்ட் ஃபாலோ பண்ணாலே வெயிட் லாஸ் பண்ணலாம், டயபிட்டிஸை ரிவர்ஸ் பண்ணலாம், ஐபிபியை மருந்தே இல்லாமல் கண்ட்ரோல் கொண்டு வரலாம், ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ண முடியும், பிசிஓடியை க்யூர் பண்ணலாம்.
JK holidays மற்றும் காசி அயோத்தியா சேவா ஃபவுண்டேஷன் இணைந்து வழங்கும் திரு சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா அவர்களின் தலைமையில் காசி, அயோத்தியா, கயா யாத்திரை மற்றும் கைலாயம், ஆதி கைலாயம், சார்தாம் யாத்திரை மற்றும் பல ஆன்மீக யாத்திரைகளுக்கு உடனே புக் பண்ணுங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் இப்போ வந்து சைல்டுஹுட் ஒபிசிட்டி வந்து ஒரு காமனாக வந்து நிறைய குழந்தைகள்கிட்ட நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ முன்னாடிலாம் வந்து ஒபிசிட்டினாலே ஒரு 20 ஏஜுக்கு மேலே அந்த வெளியிலலாம் அந்த பழக்கத்தினால வர்ற விஷயங்களா இருக்கும். இப்போலாம் வந்து வீட்டிலேயே நிறைய விஷயங்கள் மாறுறதுனால சின்ன வயசுலேருந்தே நிறைய குழந்தைகள் வந்து ஒபிசி ஆயிடுறாங்க. ஸோ இது எதனால நினைக்கிறீங்க? அண்ட் இந்த ஒரு சேஞ்ச் வந்து எப்போ ஆகணும்? இல்லை இது எவ்வளோ முக்கியம்? இன்னும் அதை வந்து அட்ரஸ் பண்ணவே இல்லையா யாரும்?
அதிகமாக சைல்டுஹுட் ஒபிசிட்டி பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா அர்பன் ஏரியாஸில் தான், அதாவது சிட்டி சார்ந்து இருக்கவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அக்சசிபிலிட்டி டு ஃபுட், உணவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிதாக நமக்கு கிடைக்கிறதுனால அந்த பசங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ்ஸே இல்லாமல் இந்த சைல்டுஹுட் ஒபிசிட்டிக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. நான் வந்து ஒரு 12 வயசு பையனை ட்ரீட் பண்ணேன், கிட்டத்தட்ட 95 கிலோஸ். ஸோ அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி அக்சசிபிலிட்டி டு ஃபுட் அப்படின்னும் போது அவன் ஸ்கூலுக்கு போகும்போதும் ஒரு ஸ்நாக்ஸு ப்ளஸ் சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்த உடனே வந்து சமோசா, பானிபூரி, பரோட்டா இந்த மாதிரி மைதா பேக்கரி சார்ந்த உணவுகள் எந்த குழந்தை வந்து அதிகமாக சாப்பிடுதோ அந்த குழந்தை கண்டிப்பாக, நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், இன்சுலின் வந்து அதிகமாக செக்ரீட் ஆகும். அந்த இன்சுலின் வந்து அதனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற அத்தனையும் ஸ்டோர் பண்ணுமே தவிர அதை பேர்ன் பண்ண அலோவ் பண்ணாது. ஸோ அப்போது நம்ம இந்த ஒபிசிட்டிக்கு முக்கியமான காரணமே ஹை கார்போஹைட்ரேட் டயட். கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக எடுக்கிறோம், இன்சுலின் அதிகமாக ஸ்டிமுலேட் ஆகுது, அதனால் ஃபேட் வந்து ஸ்டோர் ஆகுது. ஸோ நம்ம ஸ்டோர் ஆகிற ஃபேட் எல்லாமே கார்போஹைட்ரேட்ஸ் சுகர்லேருந்து, அதாவது குளுக்கோஸ் தான் ஃபேட்டை கன்வெர்ட் ஆகி டெபாசிட் ஆகுமே தவிர, நம்ம நிறைய பேர் என்ன அப்படின்னா ஃபேட் சாப்பிட்டா வெயிட் போட்டுரும் அப்படின்னு பயப்படுவோம். ஸோ அது வந்து உண்மை கிடையாது. ஸோ கார்போஹைட்ரேட்ஸ் குளுக்கோஸ் தான் ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புல டெபாசிட் ஆகுது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து மீல்ஸை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம். அட் the same time அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காலைல எழுந்ததுலேருந்து ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்கக்கூடாது நம்ம சாப்பிட்றதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைன்னா ஏதாவது ஒரு கேம்ஸில் இன்க்ளூட் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஒபிசிட்டியை நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிவெண்ட் பண்ணலாம். வந்ததை சரி பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து தாத்தா பாட்டி இருக்காங்க அப்படின்னா பாசத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிஸ்கெட்ஸு, அப்புறம் பேக்கரி ப்ராடக்ட்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சீரியஸ்னஸ் தெரியாது, இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் வந்து எடுக்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்றது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து பெரியவங்களுக்கு, குறிப்பாக அந்த தாத்தா பாட்டிக்கு தான் அவேர்னஸ் வரணும். ஏன்னா நான் பார்க்குற நிறைய சைல்டுஹுட் ஒபிசிட்டி இருக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அதை கெடுக்கிறது யாருன்னா அப்பா அம்மா கிடையாது, தாத்தா பாட்டியாக தான் இருப்பாங்க.
ஓவர் அஃபெக்ஷன்ல.
அஃபெக்ஷனில் வந்து சாக்லேட்ஸு, பிஸ்கெட்ஸு, ஸ்நாக்ஸு வாங்கி கொடுக்கறது. அவங்க நல்லது வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, அது ஜங்காக இருக்கிற பட்சத்தில் அது ஜங்க் அப்படின்னாலே ஒன்று சுகர்ஸ் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ஹைட்ரோஜினேட்டட் வெஜிடபிள் ஆயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த டால்டா, வனஸ்பதி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்குள்ளே அதிகமாக இருக்கும்போது இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்சுலின் அதிகமாக செக்ரேட் ஆகும், அதுக்கப்புறம் இன்ஃப்ளமேஷன் அதிகமாகும். ஸோ அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஜாயின்ட்ஸ் பெயின், அந்த மாதிரி எல்லாம் கூட இப்போ நம்ம பார்க்குறோம். ஆஸ்துமா, வீசிங், இது எல்லாத்துக்கும் இந்த ஜங்க் ஃபுட்ஸ் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ நம்ம பெரியவங்களுக்கு குறிப்பாக அவேர்னஸ் வேணும், எந்த மாதிரி உணவுகளை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், தவிர்க்கணும் அப்படின்றது.
ஓகே. சார், இப்போ வந்து மாத்திரைகள் மூலியமா கொலஸ்ட்ரால கம்மி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் தாண்டி எதனா ஃபுட் இருக்கா? இந்த ஃபுட்ட வந்து சாப்பிட்டாலே நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாகும் அப்படின்னு ஏதாவது ஃபுட்ட நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நார் சத்து உள்ளது அதிகமாக எடுத்தாலே கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய்னால கொலஸ்ட்ரால் வருது அப்படின்ட்டு பயப்படுவாங்க. ஸோ இன்னைக்கு அந்த கொலஸ்ட்ரால்ன்ற ஒரு ஃபேட் பார்த்தீங்கன்னா லிவரில் மட்டும்தான் உற்பத்தி ஆகும். ஸோ நம்ம வந்து நம்ம உடம்புல லிவர் இருக்குது, அது கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகும். அனிமல்ஸ்க்கும் லிவர் இருக்குது, அனிமல் ப்ராடக்ட்ஸ்ல இருந்து நமக்கு கொலஸ்ட்ரால் வரும். அட் the same time இப்போ தேங்காய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால்ன்றது கிடையாது, அதில் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்ன்னு இருக்கும். நீங்கள் தேங்காவும் தேங்காய் எண்ணெயும் கொடுத்தீங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் ஈஸியாக குறைக்கலாம்.
ஓகே.
ஸோ மாவு சார்ந்த உணவுகள் ப்ளஸ் அனிமல் பேஸ்டு ஃபுட்ஸ்னால நமக்கு கொலஸ்ட்ரால் வந்து இன்க்ரீஸ் ஆகுது.
Okay sir.
அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தாவரத்துலேருந்து வர கொழுப்பும் நார் சத்தும் அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும்.
ஸோ அதே மாதிரி வந்து நம்ம ஃபுட்டில் வந்து ஆயில் தான் நம்ம இங்கே சவுத் இந்தியா எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நீங்கள் கூட தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கும்னு சொல்கிறீங்க. ஸோ எந்த ஆயில் வந்து நம்ம அதிகமாக ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணலாம்?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் தான் ஒரு பெஸ்ட் ஆயில்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதனோட ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ஷார்ட் அண்ட் மீடியம் செயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக இருக்கும் அதனோட ஃபேட் செயின்ஸ். அப்போது நமக்கு அது எங்கேயுமே டெபாசிட் ஆகிட்டு ஒரு கிளாட்டாக கன்வெர்ட் ஆகாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒரு ஒரு செல் வாலும் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஃபேட்னால் ஆனது. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் செயின் இருக்கிற ஃபேட்ஸ் வந்து நம்ம அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த செல் வால்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நம்ம பிரெயின் வந்து ஃபேட்னால ஆயிருக்கு. ஸோ அதிகப்படியான நம்ம ஃபேட் கொடுக்கும்போது பிரெயின் ஆக்டிவாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் coconut oil best. Refined oils பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பயன்படுத்துறது நல்லது கிடையாது. ஏன்னா ஒமேகா 3 என்ற ஃபேட் வந்து நமக்கு இந்த வால்நட்ஸ் இதுலெல்லாம் கிடைக்கும். ரீஃபைண்ட் ஆயில்ஸில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 6ஓட அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்ஃப்ளமேஷன்ஸ், அதாவது நம்ம ஜாயின்ட்ஸ் பெயின், ஸ்கின் டிசீசஸ், அதுக்கப்புறம் பிம்பிள்ஸ், பாயில்ஸ், சொரியாசிஸ், இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த ரீஃபைண்ட் ஆயிலாக இருக்குது. ஸோ அதை தவிர்த்துட்டு ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு அப்படின்னா கோல்டு ப்ரெஸ்டு கோகோனட் ஆயில், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். அதிகமாக உழைப்பு இல்லாதவங்க கடல் எண்ணெய் சாப்பிடக்கூடாது. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்போட சூட்டை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டியது கடல் எண்ணெய். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே சூட் ஆகிற ஒரு பெஸ்ட் ஆயில் அப்படின்னு பார்த்தோன்னா தேங்காய் எண்ணெய்.
மேக்ஸிமம் வந்து ரீஃபைன் ஆயிலில் யூஸே பண்ணக்கூடாது.
ஆமாம், அதாவது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியில் தான் பண்ணுறாங்க. இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஆயில்ஸ் எல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தோம்னா அதில் முக்கியமான சத்து எதுவுமே இருக்காது நமக்கு.
ஓகே.
ஸோ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம பண்ணுற அந்த செக்கில் ஆட்டின எண்ணெய் மட்டும்தான் நமக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
Okay sir. So அதே மாதிரி உடம்ப குறைக்கிறதுக்கு வந்து சப்ஜா சீட்ஸ் சாப்பிட்டா வந்து உடம்பு குறையும் பண்ணுற மாதிரி இப்போ நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அது உண்மையா சார்?
ஸோ அதாவது சப்ஜா சீட்ஸு அப்புறம் சியா சீட்ஸ் இதிலெல்லாம் கண்டிப்பாக எடுக்கலாம். எடுத்து நார் சத்து அதிகம். ஸோ அந்த நார் சத்து ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்சுலின் வந்து அதிகமாக செக்ரீட் ஆகாது. ஸோ மைதாவில் செஞ்ச ஒரு சமோசாவோ இல்லை பரோட்டா சாப்பிட்றதுக்கும் அதே ஈக்குவல் அமௌண்ட் வெயிட் இருக்கிற சப்ஜா சீட்ஸ் சாப்பிட்டிங்கன்னா இது சமோசாக்கு இன்சுலின் செக்ரீட் ஆகும், இதுக்கு செக்ரீட் ஆகாது. அப்போது உங்களுக்கு அந்த ஃபேட்டாக ஸ்டோர் ஆகாது.
எப்போ நீங்கள் அந்த விதைகளை சாப்பிடும்போது. சமோசா சாப்பிட்டா அது ஃபேட்டாக ஸ்டோர் ஆகும். ஸோ இவ்வளோ தான் அது வேரியேஷன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எவ்ரி ஃபுட் ஹேஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அது நியூட்ரிஷன் மட்டும் இல்லாமல் உள்ளே போயிட்டு அது என்ன பண்ணணும், என்ன செயல்பாடு அங்கே நடக்குது அப்படின்றது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனோடு தான் அந்த சாப்பாடு போகும். ஸோ இந்த மாவுச்சத்து இன்சுலினை தூண்டிவிடும், கொழுப்பு சார்ந்த உணவு இன்சுலினை தூண்டாது, நார் சத்து அதிகமாக இருக்கிற உணவு இன்சுலினை தூண்டாது.
ஓகே.
ஸோ இது மூலிமா நம்ம வந்து வெயிட்டு குறைக்க முடியும்.
Okay sir. இப்போ நம்ம உடம்ப குறைக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ டயட்டுன்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட நெறைய விதமான இதெல்லாம் வந்துருச்சு இல்லையா? கீட்டோ டயட் அந்த மாரி நெறையா இருக்கு. ஸோ ஒரு ஒரு ஃபார்ம்ல அந்த டயட்ட ஃபாலோ பண்ணாலே நம்மளால உடம்பு குறைக்க முடியுமா? இல்ல நம்ம மாத்திக்கிட்டே இருக்கலாமா நமக்கு ஏத்த மாரி?
அதாவது டைம் ரெஸ்ட்ரிக்டட் ஈட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு அதிகமாக உழைப்பு இல்லை அப்படின்னு வச்சுங்களேன், 2 வேளை சாப்பிட்டா போதும். 11 மணிலேருந்து 1 மணிக்கு ஒரு வேளை சாப்பாடு, 6லேருந்து 7 மணிக்கு ஒரு வேளை சாப்பாடு. ஸோ இந்த 2 restricted meals plus fat and fibre, இந்த 2 கான்செப்ட் ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம், டயபிட்டிஸை ரிவர்ஸ் பண்ணலாம், ஹைபிபியை மருந்தே இல்லாமல் கண்ட்ரோல் கொண்டு வரலாம், ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ண முடியும், பிசிஓடியை க்யூர் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்களுக்கு உணவு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இப்போ உடல் பருமன் இருக்கும், சுகர் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒஸ்ட் அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன சின்னதாக அடிக்கடி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
ஸ்மால் அண்ட் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ் நம்ம எடுக்கும்போது இன்சுலின் வந்து அதிகமாக செக்ரீட் ஆகும். ஸோ இன்சுலினை நீங்கள் அதிகமாக செக்ரீட் பண்ண வச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களால் வெயிட் லாஸே பண்ண முடியாது.
ம். ஸோ வந்து இந்த Intermittent Fasting சொல்றாங்கல்ல சார். 6 மணிக்கு சூரியன் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடு. அப்புறம் சூரியன் மறையறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிரு ஈவினிங். அது அது எப்படி சார் ஒர்க் ஆகும்? இல்ல அது நம்ம ஃபாலோ பண்ணலாமா?
இல்லை, அதுதான் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நார்மலாக இப்போ உடல் பருமனாக சுகராக இருக்கவங்களுக்கு ஹேபிட் எப்படி இருக்குன்னா, காலைல எழுந்த உடனே டீ காஃபி, அதுக்கப்புறம் பசிக்குதோ இல்லையோ உடனே பிரேக்ஃபாஸ்ட்டு, 11 மணிக்கு மறுபடியும் டீயோ காஃபியோ ஸ்நாக்ஸு, அப்புறம் லஞ்சு, ஈவினிங் ஒரு 4 to 5க்கு டீ வித் ஸ்நாக்ஸு, அப்புறம் டின்னர்.
ம்.
ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசை சப்பாத்தி பூரி பொங்கல், மதியம் சாதம், நைட் இட்லி தோசை சப்பாத்தி. இது ஃபுல்லாக கார்போஹைட்ரேட்ஸ் தான்.
ம்.
ஸோ இது ஃபுல்லாக கார்போஹைட்ரேட்ஸாக இருக்குது. ப்ளஸ் நீங்கள் டீ காஃபி குடிக்கும் போதும் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது கூட நம்ம உடம்புல இன்சுலின் வந்து செக்ரீட் ஆகும். ஸோ இப்போது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு டீ காஃபியே வந்து நம்ம மீல்ஸுக்கு என்ன செக்ரீட் ஆகுதோ அந்த மாதிரி இன்சுலின் வந்து தூண்டப்படும் போது கிட்டத்தட்ட 5 to 6 times வந்து நம்ம இன்சுலின் செக்ரீட் ஆகுது. ஸோ பிளட்டில் வந்து உங்களுக்கு இன்சுலின் லெவல்ஸ் ரொம்ப எலிவேட்டடாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது, சுகரை வந்து உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் இந்த Intermittent Fasting என்ன அப்படின்னா இந்த 2 மீல்ஸ் தான். இந்த 2 முறை தான் வந்து தேவையான அளவுக்கு இன்சுலினை தூண்டணும். மீதி நேரத்தில் நம்ம பச்சை தண்ணி, குடிச்சிட்டு, இல்லை க்ரீன் டீ, மோர், இதுக்கெல்லாம் இன்சுலின் செக்ரேட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது நான் ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸை வந்து அச்சீவ் பண்ணலாம்.
ஓகே.
JK holidays மற்றும் காசி அயோத்தியா சேவா ஃபவுண்டேஷன் இணைந்து வழங்கும் திரு சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா அவர்களின் தலைமையில் காசி, அயோத்தியா, கயா யாத்திரை மற்றும் கைலாயம், ஆதி கைலாயம், சார்தாம் யாத்திரை மற்றும் பல ஆன்மீக யாத்திரைகளுக்கு உடனே புக் பண்ணுங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.